வினோத வாய்ஸ் நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் கிருஷ்ணவேல். இன்னைக்கு நாம இன்று மாலை பார்க்க போறது என்னன்னா, டொனால்ட் ட்ரம்ப் அதிபரான பிறகு எடுத்திருக்கக்கூடிய சில அதிரடி வேலைகள், வயிற்றில் புலியை கரைக்கக்கூடிய வேலைகள் என்னெல்லாம் நடந்திருக்கு. ஏன்னா அந்த ஆளு வந்து ஒரு மாதிரி கொஞ்சம் லூஸ் மாதிரி, என்ன நம்ம மோடியை மாதிரி, மோடியை விட மோசம்னு வச்சுக்கலாமே, அந்த அளவுக்கு நிறைய திருத்துப்புன்னு நான் செய்கிறேன் பாரு, அதிரடியாக செய்கிறேன் பாரு அப்படின்னு அந்த மாதிரி பல வேலைகள் செய்வார். அது மாதிரி என்ன செஞ்சிருக்கிறாருன்றது தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறோம். நம்ம வீடியோவில் அடிக்கடி நம்ம வந்து அப்புறம் நண்பர்களே புத்தகம் வாங்குன்ற போடுறதெல்லாம் வந்து நிறைய பேர் கேலி பண்ணுறாங்க. ம் கேலி கிண்டல்லாம் பற்றி நம்ம கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. எத்தனையோ காமெடியன் காமெடி பண்ணுறவங்க சேனல்லாம் என்ன பண்ணுறாங்க, என்ன சப்போர்ட் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் பணம் அனுப்புங்கன்னு கேட்குறாங்க. நம்ம என்ன பணம் அனுப்புங்கன்னு கேட்குறோமா? சேனல் நடத்த பணம் தேவைப்படும். அப்படி தேவைப்படக்கூடிய பணத்தை நீங்கள் புத்தகம் வாங்கினால் உங்களுக்கு புத்தகங்கள் வாங்கிய அந்த புத்தகங்களாகிய அறிவாயுதம் உங்கள் கைக்கு கிடைக்கும். அதன் மூலமாக எங்களுக்கு கிடைக்கக்கூடிய பணத்தை வைத்து நாங்கள் இந்த சேனலை நடத்த முடியும் அப்படின்னு தான் நம்ம சொல்கிறோம். ஸோ புத்தகம் வாங்குங்க அப்படின்னு நான் கேட்பதில் நான் கூச்சப்படவில்லை. அதை பார்ப்பதற்கு நீங்களும் சலிப்படைய வேண்டிய அவசியம் இல்லை. புத்தகம் வாங்க முடியாதவர்கள் லைக் போட்டாலும் சப்போர்ட்டு தான், ஷேர் பண்ணாலும் சப்போர்ட்டு தான், சப்ஸ்கிரைப் பண்ணாலும் சப்போர்ட்டு தான், ஏன் கமெண்ட் போட்டிங்கன்னா கூட சப்போர்ட்டு தான். ஸோ ஏதாவது ஒரு வகையில் உங்கள் ஆதரவை நம்ம சேனலுக்கு கொடுத்துக்கிட்டே இருங்க. மோடி அமெரிக்க பிரதமரானவுடன், மன்னிக்கணும், மோடியை பற்றியே யோசிச்சு யோசிச்சு அப்படியே வாயில வருது. ட்ரம்ப் வந்து அமெரிக்க பிரதமரானவுடன் அவர் செஞ்ச முதல் வேலை என்னன்னா, உலக சுகாதார மையத்திலேருந்து அமெரிக்கா வெளியேறுகிறது, நாங்கள் தான் நிறைய காசு கொடுக்குறோம், எங்கள் காசை வச்சு தான் அந்த வேலையே நடக்குது, அதை வச்சு ஊருக்கெல்லாம் போய் செலவு பண்ணிட்டு இருக்காங்க, இனிமேல் நாங்கள் வரமாட்டோம் அப்படின்னு சொல்லி அறிவிச்சிருக்கிறாரு. இது முதல் அறிவிப்பு. அதோடு சேர்த்து கிட்டத்தட்ட ஒரு எண்பது எக்ஸிக்யூட்டிவ் ஆர்டர்ஸ் போட்டிருக்காரு ஒரே நாளில். என்ன மாதிரி ஆர்டர்ஸு? பைடன் கவர்மெண்ட் எதெல்லாம் வேணும்னு சொல்லி கையெழுத்து போட்டாங்களோ அதெல்லாம் வேணான்னு இவர் கையெழுத்து போட்டார். பைடன் கவர்மெண்ட் எதெல்லாம் வேண்டான்னு சொன்னாங்களோ அதெல்லாம் வேணும்னு கையெழுத்து போட்டிருக்கிறாரு. அதுதான் நடந்திருக்கு. இப்போ அது எல்லாத்துக்கும் மேலே முத்தாய்ப்பாக என்ன பண்ணி வச்சிருக்கிறாரு அப்படின்னா, இனி அமெரிக்காவில் பிறக்கும் பிற நாட்டவர்களின் குழந்தைகளுக்கு ஆட்டோமேட்டிக்கான சிட்டிசன்ஷிப் கிடையாது அப்படின்னு அறிவிச்சிருக்கிறார். இதை எதிர்த்து ஏற்றுக்கொள்ள மாட்டோம் அப்படின்னு சொல்லி டெமோக்ராட்டிக் கட்சியை சார்ந்த ஆட்சி நடக்கக்கூடிய இருபத்தி மூணு மாநிலங்கள்ல எதிர்ப்பு தெரிவிச்சிருக்கிறாங்க. ஸோ இப்போ இது வந்து சட்டமாக வருமா, வந்தால் என்ன நடக்கும், என்ன விதமான பாதிப்புகள் ஏற்படும் அப்படிங்கிறதெல்லாம் வந்து சொல்லில் அடங்காது. ம் அமெரிக்காவோட பொருளாதாரமே ஆட்டத்தை ஆட்டம் காணும் அந்த ரேஞ்சில் இருக்குது. இப்போ எனக்கே தெரிஞ்ச ஒரு நண்பர் இருக்காருங்க. அவர் வந்து இந்த ஹெச் ஒன் பி விசால தான் இருக்காரு. அது வந்து டெம்பரரி விசா, அதுக்கு பேர் பர்மனன்ட் விசா கிடையாது. அவர் கணவன் மனைவியோட தான் அங்கே இருக்காரு. அப்போ அங்கே வச்சு அவருக்கு பிறந்த குழந்தைங்களுக்கு அமெரிக்கன் குடியிருப்பு குடியுரிமை கிடைக்குமா அப்படின்னா செல்லாதுன்றுவாங்க. அதாவது இந்த சட்டம் வந்து நடைமுறைக்கு வந்தது அப்படின்னு சொன்னால் ஒரு ரஃப் எஸ்டிமேட் என்ன சொல்றாங்கன்னா பதிமூணு மில்லியன்லேருந்து பதினாலு மில்லியன் நபர்களுக்கு அமெரிக்க குடியுரிமை ரத்தாயிடும் அப்படின்றாங்க. ரத் நேரடியாக ரத்தாயிடும்ன்றாங்க. பதிமூணு மில்லியன்னா ஒரு கோடியே முப்பது லட்சம் பேர், ஒரு கோடியே முப்பது லட்சம் இல்லை ஒரு கோடியே நாற்பது லட்சம் பேருக்கு அவங்களோட குடியுரிமை கேன்சல் ஆகிடும். அப்படி கேன்சல் ஆச்சுன்னா என்ன ஆகும்? மெடிக்கல் இன்சூரன்ஸ் எடுக்க முடியாது, மற்ற இன்சூரன்ஸு, அரசாங்கம் கொடுக்கக்கூடிய மெடிக்கல் எய்டு எதுவுமே கிடைக்காது. அப்போ அவர்கள் அமெரிக்காவில் வாழ்வது அப்படிங்கிறது மிகப்பெரிய காஸ்ட்லி அஃபேராக மாறிடும். அப்போ அதன் மூலமாக என்ன சொல்ல வர்றாரு, காஸ்ட்லி அஃபேராக இருக்குன்னா எல்லாரும் ஊரை பார்க்க போ அப்படின்றாரு. இதை தாண்டி இன்னொரு வேலை என்ன பண்ணியிருக்காருன்னா, அமெரிக்காவுக்கு பெரும்பாலான ஏற்றுமதி பொருட்கள் சைனா மற்றும் இந்தியாவிலிருந்து தான் வருது. அதனால இந்தியா மற்றும் சை சீனா பொருட்களுக்கு இறக்குமதி வரியை ஏத்துறேன் அப்படின்னு இருக்கிறார். எவ்வளோ ஏத்துறேன்னு இருக்காரு? மூணு மடங்கு ஏத்துறேன்னு இருக்காரு. இப்போ இறக்குமதி வரி வந்து முப்பது ரூபா கட்டுறாங்கன்னு வச்சுக்கலாம், ஒரு உதாரணத்துக்கு சொல்றேன். இனிமேல் நூறுரூவா கட்டணும். அப்படி வந்து இறக்குமதி வரியையும் ஏற்றி இருக்கிறார். இப்போ ஏற்கனவே வந்து ஒரு அஞ்சு பேர் கேஸ் போட்டிருக்காங்க. ஏன்னா இவர் கையெழுத்து போடுறதுக்கு மூணு மணி நேரத்துக்கு முன்னாடி ஒரு அம்மா வந்து குழந்தை பெற்றிருக்காங்க. அவங்க வேற நாட்டை சேர்ந்தவங்க, அவங்க கேஸ் போட்டிருக்காங்க. அதே போலவே வாங் அப்படின்னு ஒருத்தர், அவங்க அம்மா சைனாவை சேர்ந்தவர். ஸோ இங்கே வச்சு தான் பிறந்தவர். இவருக்கு இங்கே உள்ள குடியுரிமை உண்டு. ஆனால் சைனாவுக்கு போயிட்டு திரும்பி வந்திருக்கிறார். வரும்போது அதுக்குள்ளே இவர் இங்கே சட்டத்தை மாற்றிட்டாரு. இப்போ அவர் போய் கேஸ் போட்டிருக்கிறாரு. இப்போ இப்போ இப்படி இந்த கேஸுகள் வந்து நிறைய குமிஞ்சிக்கிட்டே இருக்குது. இதை விட்டு கொடுப்பாங்களா அப்படின்றது ஒரு பெரிய கேள்வி இருக்குது. இந்த அங்கே இருக்கக்கூடிய ஹவுஸ் ஆஃப் காமன்ஸ், அப்புறம் செனட், ரெண்டுத்தையும் மூன்றில் இரண்டு பங்கு, அதான் சாரி ஆமாம் மூணில் இரண்டு பங்கு ஆதரவு கிடைக்கணும். ப்ளஸ் முக்காவாசி ஸ்டேட்ஸ், அதாவது எழுபத்தஞ்சு சதவீத மாநிலங்கள் இதை ஏற்றுக்கணும். அப்படி ஏற்றுக்கிட்டாதான் இதை சட்டமாக்க முடியும். அமெரிக்காவில் ஐம்பது மாநிலங்கள்னு சொல்லுவாங்க. இப்போவே இருபத்தி மூணு மாநிலங்கள் அதுக்கு எதிர்ப்பு தெரிவிச்சிட்டாங்க. அதனால இது சட்டமாக வராதுன்னு நம்ம நம்பலாம். ஆனால் ட்ரம்ப்பை பற்றி நம்ப முடியாது. அவன் பேக் டோர் என்ட்ரியில் ஏகப்பட்ட வேலை செய்யக்கூடிய ஆள். ட்ரம்ப் வந்ததில் நடந்த ஒரே ஒரு நல்ல காரியம் என்னன்னா, இந்த இஸ்ரேல் ஆக்கிரமிப்பு ஒரு முடிவுக்கு வந்திருக்கு. அது ஒன்று தான் வந்து ஒரே ஒரு சின்ன நல்ல விஷயமே தவிர மற்றபடி ட்ரம்ப் வந்ததுக்கப்புறம் அவன் செய்யக்கூடிய வேலைகள் பூராமே எல்லாம் தேவையில்லாத வேலைகளாக தான் இருக்கு. இல்லை சார், அங்கே இருக்கிற இந்தியர்களுக்கு குடியுரிமை கிடைச்சா என்ன கிடையாது என்ன சார், நீங்கள் போட்டு அதை ஒரு பெரிய இஷ்யூ ஆக்கிட்டு இருக்கீங்களே, அதை ஒரு விஷயமா உட்காந்து ஏன் பேசிட்டு இருக்கீங்க அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். உண்மையில் சொல்ல போனால் அமெரிக்கா வந்து யாருக்கு சொந்தம்? அமெரிக்க பூர்வகுடி மக்களுக்கு தான் சொந்தம். ட்ரம்ப்பே வந்து வந்தேரி தான், சரியா? ட்ரம்ப்பே வந்தேரி தான். எல் அந்த இந்த ச குடியுரிமை சட்டமே முதல்ல எதுக்காக கொண்டு வந்தாங்க அப்படின்னு சொன்னீங்கன்னா, ஆப்பிரிக்க ஆப்பிரிக்கர்கள் அங்கே வந்து அடிமைகளாக இருந்தாங்க பார்த்தீங்களா, அவர்களுக்கு குடியுரிமை கிடையாதுன்னு சட்டம் இருந்தது. அதன் பிறகுதான் ஆயிரத்தி எண்ணூற்றி அறுபதுன்னு நினைக்கிறேன், அந்த காலகட்டத்தில் தான் பதினாலாவது சட்ட திருத்தம் கொண்டு வந்தாங்க. அந்த சட்ட திருத்தத்தில் தான் இல்லை, இது அமெரிக்க மண்ணில் பிறந்தவர்கள் அப்படின்னா அவங்களுக்கு கொடுத்துடணும், வேற நாட்டில் பிறந்து இங்கே வந்தவங்க அப்படின்னா கூட குடியுரிமைக்கு நீங்கள் வேற சட்டம் வச்சுக்கலாம். ஆனால் அமெரிக்க மண்ணில் பிறந்தவர்கள் அப்படின்னா உடனடியாக நேரடியாக அவங்களுக்கு சிட்டிசன்ஷிப் கொடுத்துடணும். இப்போ அப்பா அம்மா ரெண்டு பேருக்குமே அமெரிக்க குடியுரிமை இல்லாமல் இருக்கலாம், டெம்பரரி வீசால அவங்க போயிருக்கலாம், ஸ்டூடெண்ட்ஸ் வீசா, எஜுகேஷன் வீசான்னு அந்த மாதிரி போயிருக்கலாம், மேற்படிப்புக்கு போகிறவங்க திருமணம் ஆகிட்டு கூட போயிருக்கலாம். அப்படி இருக்கும்போது அங்கே அவங்களுக்கு குழந்தை பிறந்தது அப்படின்னு சொன்னால் அந்த குழந்தைக்கு வந்து நீங்கள் ரெண்டு பேருமே டெம்பரரி விசால தான் இருக்கீங்க, அதனால உங்கள் பிள்ளைக்கு தர முடியாது அப்படின்னு சொல்லுங்கன்னு சொல்லி இப்போ சட்டம் கொண்டு வராங்க. புரியுதா? இப்போ எனக்கு தெரிஞ்ச ஒரு பையன், எங்கள் பக்கத்து வீட்டு பையன் கனடா போயிருக்கான் படிக்கிறதுக்கு. படிச்சுட்டு இப்போ அங்கே தான் வேலை பார்த்துக்கிட்டு இருக்கான். இப்போ அவனுக்கு திருமணம் ஆகுதுன்னு வச்சுக்கோங்க, அவன் வந்து இன்னும் டெம்பரரி விசால தான் இருப்பான். அந்த ஸ்டூடெண்ட்ஸ் விசா முடிஞ்சு இப்போதைக்கு டெம்பரரி ஜாபு, அதனால டெம்பரரி விசா தான். அப்போ அவனுக்கு குழந்தை பிறந்ததுன்னா அவனுக்கு வேணா குடியுரிமை கொடுப்பதற்கு லேட் ஆகலாம். ஆனால் அந்த பிள்ளைக்கு, அந்த பிள்ளை அமெரிக்க மண்ணில் தானே பிறந்தது. இன்னொரு செய்தி என்னன்னு ஒன்று சொல்ற ஆச்சரியப்படுவீங்க. வான்வெளியில இன்டர்நேஷ்னல் ஃப்ளைட்ல வந்து ஒரு குழந்தை பிறந்திருக்குன்னு வச்சுக்கோங்க, அந்த குழந்தையோட பெற்றோர் வந்து அந்த குழந்தைக்கு எந்த நாட்டோட குடியுரிமையை வேணாலும் கேட்கலாம். இது சர்வதேச சட்டம். இது வான வான்வெளியில இன்டர்நேஷ்னல் ஃப்ளைட்ல ஒரு குழந்தை பிறந்திருக்கு. ஸோ நம்ம கேள்விப்படுறோம்லங்க, ஓடும் பேருந்தில் குழந்தை பிறந்தது, ஓடும் ரயிலில் குழந்தை பிறந்தது அப்படின்னு. அது மாதிரி பறக்கும் விமானத்துல, வெளிநாட்டு வெளிநாடுகளுக்கு போகக்கூடிய விமானத்துல ஒரு குழந்தை பிறந்ததுன்னா அந்த அப்பா அம்மா எந்த நாடுன்னு சொல்லி அந்த நாட்டில் தான் குடியுரிமை வாங்கணும்னு அவசியம் கிடையாது. அந்த குழந்தைக்கு எந்த நாட்டில் வேணாலும் குடியுரிமை வாங்கலாம். இது எல்லா நாடுகளையும் ஏற்றுக்கொண்ட ஒரு விஷயம். அப்படி இருக்கும்போது அந்த மண்ணிலேயே பிறந்த குழந்தைகளுக்கு அந்த குடியுரிமை மறுப்பது என்பது பெரிய மடத்தனம். இப்போ எனக்கு சொந்த ஊர் திருநெல்வேலி, ஆனால் நான் அங்கே இருந்தது அஞ்சு வருஷம்தான். எனக்கு எந்த ஊருமே சொந்த ஊர் மாதிரின்னு எனக்கு ஃபீலே வராது. சென்னை மட்டும் கொஞ்சம் பழக்கமான ஊர் மாதிரி இருக்கும். ஏன்னா ஒரு முப்பத்தஞ்சு வருஷம் இங்கேயே இருந்துட்டேன் நான். என் பையன்கிட்ட கேட்டால் அவன் என்ன சொல்கிறான், எனக்கு சொந்த ஊர் சென்னை சென்னை தான்ப்பா அப்படின்றான். அவனுக்கு அவன் கேட்டால் தான் சொல்கிறான், அது அம்மாவுக்கு வேணா பட்டுக்கோட்டை சொந்த ஊர், உனக்கு வேணா திருநெல்வேலி சொந்த ஊர், எனக்கு சொந்த ஊர் சென்னை தானப்பா அப்படின்றான். ஏன்னா அந்த பதினாறு வருஷமா அவன் இங்கேயே தானே இருக்கிறான், பிறந்ததுலேருந்து இங்கே தான் இருக்கிறான், இங்கே தான் படிக்கிறான், இங்கே தான் வளர்றான். ஸோ ஒருவருக்கு சொந்த ஊர் என்பது மற்றவங்கெல்லாம் சொல்ற மாதிரி கு- குலதெய்வம் இருக்கிற ஊரு தான் சொந்த ஊர் அந்த மாதிரிலாம் கிடையாது. அவர்கள் பிறந்த முதல் பிறந்தது முதல் எங்கேயே வாழ விருப்பப்படுகிறார்களோ அதுதான் அவங்களோட சொந்த ஊர். அப்படித்தான் இன்னும் இருக்க முடியுமே தவிர நீ வேற நாட்டுல பிறந்தவன், வேற நாட்டுக்காரனுக்கு பிறந்தவன் அப்படின்லாம் சொ- சொல்லிட்டு இருக்க முடியாது. இங்கேயே பாருங்க, ஒரு சிலர் வந்து மலையாளிகளாக இருப்பாங்க, அவங்களுக்கு குழந்தை பிறந்திருக்கும். அந்த பிள்ளைகள்லாம் இங்கேயே தான் பேச ப- வளரும், தமிழ்ல தான் பேசும், ஏ- தமிழ்லயே தான் வளர்றாங்க, தமிழ்ல தான் படிக்கிறாங்க. அது ஒரு நீயா நானா நிகழ்ச்சியில கூட பார்த்தோம், ஃபுல்லா எல்லாரும் வட இந்தியர்கள், மார்வாரி, குஜராத்தி, இந்த மாதிரி ஆட்கள் எல்லாரும் சுத்தமா தமிழ் பேசுறாங்க. எல்லாருமே நான் தமிழ் மீடியத்துல தான் படிச்சேன்னே சொல்றாங்க. அப்போ ஒருவர் எங்கு பிறந்து எங்கு வளர்கிறாரோ அந்த நாடு தான் அவர்களுக்கு சொந்த நாடாக அவங்க அவர்களே கருதுவார்கள். அது நேச்சுரலாகவே வந்துடும். இப்போ நீங்களும் நானும் அமெரிக்கா போனால் கூட நம்மளால அமெரிக்காவை ஒரு சொந்த நாடாக கருத முழுசா மனசு வராது. ஆனா அங்கேயே பிறந்து வளர்ந்த பையனுக்கு இல்லை பொண்ணுக்கு அந்த ஊர் தான் வந்து சொந்த ஊர் மாதிரி ஃபீல் ஆகும். இப்போ எனக்கு வந்து மெட்ராஸ் வந்து ஒரு சொந்த ஊர் ஃபீலிங் இல்லை. எனக்கு என்ன இருந்தாலும் இது சரி நம்ம இங்கே இருக்கோம் அப்படின்ற ஃபீல் தான். ஆனால் இப்போ என் பையனை எடுத்துங்க, அவனுக்கு மெட சென்னை தான்ப்பா எனக்கு சொந்த ஊர், எனக்கு எப்படி வேற சொந்த ஊராக இருக்க முடியும்? உனக்கு வேணா அதை வச்சுக்கோ, அம்மாவுக்கு வேணா அதை வச்சுக்கிட்டோம், நான் எனக்கு இதுதான் சொந்த ஊருன்றான். அப்போ அதை போலத்தான் வந்து அமெரிக்காவில் பிறந்த குழந்தைகளுக்கு பிறப்பின் அடிப்படையில் கிடைக்கக்கூடிய அந்த குடியுரிமையை மறுப்பது என்பது மனித விரோத செயல். இதை அமெரிக்க மக்கள் எப்படி எதிர்கொள்ள போகிறார்கள் அப்படின்னு நம்ம காத்திருந்து தான் பார்க்கணும். இதை குறித்த உங்கள் கருத்துக்கள் என்னங்கிறதையும் நீங்களும் சொல்லுங்க, நானும் கமெண்ட்ல படிச்சு தெரிஞ்சுக்கிறேன். அடுத்த காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.